தேவனுடைய வார்த்தைக்கு நேராக திரும்புகிற ஒரு வாழ்க்கை. இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் சொன்னார், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, ஒரு ஒழுங்கும் கிரமமுமாக தேவ வசனத்தை வாசிக்கிற போது இந்த வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா அது வாசிக்க வாசிக்க தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவு இன்னும் பலப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் யாக்கோபு கிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறார். யாக்கோபே, உன்னோடு கூட தேவன் பேசின அந்த இடம், ஆண்டவர் உனக்கு தம்மை வெளிப்படுத்தின இடம், தம்மை குறித்து ஆண்டவர் உன்னோடு கூட பேசின இடங்கள். ஏன்னா அதை நீங்கள் அறிந்து கொள்ளுகிற போது, இங்கே வெளிப்படுத்தல யோவான் சொல்லுகிற போது சொல்லுகிறார், இந்த வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அது மாத்திரம் இல்ல, இந்த வசனங்களை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். தொடர்ந்து தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்களே, நீங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா அதை கேட்க கேட்க என்ன வருமா, விசுவாசம் பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை பாருங்க, அங்கே மரியாள் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தால் ஆண்டவர் சொன்னார், தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை இவள் தெரிந்து கொண்டாள். தேவனுடைய வசனம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா வசனம் அரிதாகி கொண்டிருக்கிறதான ஒரு கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வசனம் இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்து கொண்டிருக்கிறதா, மறைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு காலம் இருந்தது, ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். பேசுனா என்ன செய்வான், வசனத்தின்படி பேசுகிறதான் ஆட்கள், வசனத்தை சொல்லி பேசுகிற ஆட்கள். இப்பெல்லாம் என்ன வந்துட்டுன்னு சொன்னா, வசனம் பேசப்படுகிறது, வசனம் பிரசங்கிக்கப்படுகிறது அரிதாகி கொண்டே இருக்கிறது. ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், கடந்த நாட்கள் பாருங்க, அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு ஜெயித்த ட்ரம்ப் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான், இந்த அமெரிக்க தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா, அமெரிக்கர்களாகிய நாம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா திரும்புவோம் வேதத்துக்குன்னு தான் சொன்னார்.
இந்த வேதத்துக்கு நேராக நாம் திரும்பணும். நம்முடைய தேசம் வேதாகமத்துக்கு நேராக திரும்பணும். நாம எதை விட்டு விட்டோம் என்று சொன்னார்னு சொன்னா வேதத்தை விட்டு விட்டோம், தேவனுடைய வார்த்தையை விட்டு விட்டோம். அமெரிக்க தேசத்தில் இருக்கிற மக்கள் வேதாகமத்தை மறந்து விட்டார்கள். ஓசியா சொல்லுகிறார், நீ என் வேதத்தை மறந்தபடினாலே நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்னு சொன்னார். ட்ரம்ப் சொல்லுகிறார், இல்ல இல்ல நம்ம தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா நாமெல்லாம் இப்ப எங்க வர வேண்டியது இருக்கிறதா? அவர் சொல்றார், பேக் டு பேசிக். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளுடைய வாழ்வின் அடிப்படையே வேதம் தான். வேதத்தின் அடிப்படையிலே இந்த வார்த்தையின் மேல் கட்டுகிற வீடு என்ன செய்கிறது இல்லையா? எந்த புயலையும் சந்திக்கும், எந்த பெருங்காற்றையும் சந்திக்கும். ஏன்னா வசனத்தின்படி கட்டப்படுகிற வாழ்க்கை. அதனால்தான் அவர் சொல்லுகிறார், இந்த அமெரிக்க தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா எல்லாரும் எங்க திரும்புங்க? வேதத்துக்கு நேராக திரும்புங்க. எல்லார் வீடுகளில் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதாகமம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு மகிமை. ஏன்னா இந்த வேதத்தை தேவன் என்ன செய்திருந்தாரா? முக்கியப்படுத்தி இருந்தார். என்னோடு கூட ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் பாருங்க, அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்ன செய்திருந்தாரா? ம் ம் அவர் வேதத்தை என்ன செய்தாராம் பாருங்க, வேதத்தை அவர் முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அந்த அந்த வார்த்தை, அந்த வார்த்தை அவர் என்ன செய்திருந்தாராம்? முக்கியப்படுத்தி இருந்தார். தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே எவைகள் காணப்படணும்னு சொன்னா இந்த தேவ வார்த்தை. ஆண்டவர் அன்றைக்கு யாக்கோபோடு கூட அதனால தான் பேசுகிறார், நீ திரும்ப வான்னு சொன்னார். ஏன்னா அங்கே தேவன் அவனோடு கூட பேசின ஒரு இடம். ஆண்டவர் இன்றைக்கு அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? அந்த வேத வசனங்களுக்கு நேராக திரும்பணும். அந்த வசனங்களை வாசிக்கிறதற்கு, வசனங்களை நேசிக்கிறதற்கு கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். இன்னைக்கு உலகத்தோடு கூட ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. இன்னைக்கு ஜனங்க என்ன செய்து விட்டார்கள் சொன்னா வேதத்தை மறந்து விட்டார்கள், தேவனை மறந்து விட்டார்கள். தேவனோடு கூட வாழ்கிற அந்த உறவை என்ன செய்துட்டாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக. எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்துல சொல்லுகிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது, எல்லாரும் சபை கூடி வருகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் என்ன செய்யாதிருங்கள், அதை விட்டு விடாதிருங்கள். தேவ பிரசன்னத்தை விடாதிருங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிற இடம். அவர் திரும்ப வான்னு சொன்னார். ஏன் சொன்னார்? எங்கே வர வேண்டி இருக்கிறதா? இந்த வேதத்துக்கு நேராக திரும்பணும். இந்த வேதத்துக்கு நேராக திரும்புகிற போது, இதை வாசிக்கிற போது, இதை கேட்கிற போது யோவான் சொல்லுகிறார் இன்னொரு வார்த்தை, அதை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
அப்படியே இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போகிற அனுபவங்கள் அல்ல. அந்த வேதத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அந்த வேதத்தை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாயிருக்கிறது. தேவன் வரப்போகிற அந்த கடைசி நேரங்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? நேசித்தாக வேண்டும்.